அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது நண்பர் ஒருவர் ஏற்பாடின்படி அவங்க வந்து அப்போ அப்பாஸ் மந்தி நாயகத்துக்கும் ஹக்கீம் டாக்டர் பாபாவுக்கும் வந்து துவா செஞ்சு மாலை போட சொன்னாங்க. அவங்க நைட்டு ஏர்வாடிக்கு வந்தும் அவங்களால போட முடியலை. ஏன் கேட்டிங்கன்னா டைம் வந்து ஓவர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம அவங்கள்ட்ட வந்து வாங்கி சிறப்பான முறையில் காலையில் வந்து ஃபஜ்ர் தொழுதுட்டு அவங்க பேரால் துவா செஞ்சு அமீர் அப்பாஸ் நாயகத்துக்கு இப்போ வந்து மாலை போட போகிறோம் இன்ஷா அல்லாஹ். சிறப்பான முறையில் ஸ்ரீதேவிகளுக்கு வந்து அவ அவளுடைய முசாவாலா வந்து சிறப்பான முறையில் மாலை போட்டு சிறப்பாக போகிறோம் இன்ஷா அல்லாஹ். பார்க்கக்கூடிய நீங்களும் துவா செய்யுங்க, அவங்களுக்காக துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக ஹக்கீம் டாக்டர் பாபாவுக்கும் போய் சிறப்பான முறையில் அவங்கள இடத்துலையும் ஸ்ரீதேவிகள்கிட்ட போய் துவா செஞ்சு அவங்க பேராலேயே அவங்களுக்கும் வந்து நம்ம வந்து மாலை போட போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வோட நிய்யத்தில் வரையுமா கபூல் செய்வானாக. இது போன்று உங்களுக்கும் சில உதவிகள் தேவைப்படுபவருக்கு மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். நம்பர் கீழே போட்டிருக்கேன், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பரு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எந்த உதவியாக இருந்தாலும் ஏரோட விஷயத்துக்கு நம்மளுக்கு உதவு உதவியை தேடுங்க இன்ஷா அல்லாஹ். எங்களால் முடிஞ்ச உதவியும் செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க நம்ம சீதேவிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் துவா செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு துவா செஞ்சு அவங்க கொடுத்தவங்க அவங்க பேராலையும் துவா செஞ்சு சீ சீதேவிகளுக்கு வந்து இப்போ நம்ம வந்து மாலை போட போகிறோம். அவங்களும் பூ போட போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அவங்களுடைய அனைத்து தேவைகளையும் இவருடைய துவா பிரதி கொண்டு அல்லாஹ் சிறப்பாக்கி கிருபையாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லா நல்ல தக்பீர் சொல்லி மாலையை போட்டாச்சுங்க இன்ஷா அல்லாஹ். இது போன்ற வீடியோக்களை மேலும் தெரிய நம்ம தக நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள்.